மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். sathya ஏஜென்சி ஏஜென்சிஸுடைய முப்பத்தெட்டாவது கடை திறந்த ஆண்டு விழாவை இந்த மாதம் மார்ச் பதினாறு செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த மாதம் வாங்குகிற பொருட்களுக்கு வந்து ஒரு கோல்டு காயின் கிஃப்டாக கொடுக்குறதா சொல்லியிருந்துருக்காங்க. அது எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பொருள் ரிப்பேர் ஆகிட்டு அந்த பொருள் வாங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சும்மா மார்ச் ரெண்டாம் தேதி நாங்கள் கடைக்கு ஃபோன் போனோம். இந்த ஆஃபர் பற்றிலாம் தெரியாது. சரின்னு சொல்லிட்டு அந்த பொருளை நாங்கள் வாங்கினோம். அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. இந்த தூத்துக்குடி யூடியூப்பர் நினைக்க அவங்களும் அன்றைக்கி வந்திருந்து ஏதோ பொருள் வாங்கியிருக்காங்க. அதனால் பில்லு வாங்கும்போது அந்த பொண்ணு அந்த sathya விளம்பரத்தை பாடுது.
சம்மர் தான் வந்தாச்சு, சத்யாவுக்கு போகலாம். கொலு கொலுன்னு ஆஃபர்ல ஏசி தானே வாங்கலாம். சிக்கி சிக்கு சிக்கி.
பொருட்கள் வாங்கினவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வாங்கினவங்களுக்கு மட்டும் sathya ஏஜென்சிஸுடைய ஓனரே அந்த பில்லு கொடுத்து அந்த sathya பர்த்டே கேக் மாதிரி ரெடி பண்ணி அதை அந்த வாங்கினவங்கள கட் பண்ண சொல்கிறாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த கிஃப்ட்டு கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அப்படி தான் நானும் போயிருந்தேன். நானும் அந்த மாதிரி ஒரு கேக் கொடுத்தாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த பில்லு அவங்க கொடுத்த கிஃப்ட்டும் வாங்கினேன். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பார்த்தீங்களா? அந்த sathya ஏஜென்சிஸ் ஒரு விழாக்கோலம் மாதிரி இருந்துச்சு. நல்லா கூட்டமாக இருந்தது. நல்லா கடையை டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக அதிகமாக வாங்கினவங்க இப்படி வந்து அதிக விலைக்கு வாங்கினவங்க வாங்கிட்டு இருந்தாங்க பில்லை. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இதுதான் எங்களுடைய பழைய டிவி. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் என்ன வாங்கினேன்னு. இது எங்கள் சோனி டிவி. அது ரிப்பேர் ஆனவுடனே இப்போ எல்ஜி டிவி வாங்கினோம், பெரிய சைஸு. அதுதான் இது இது எங்கள் வீட்டில் எப்போவுமே பிளெஸ்ஸிங் டிவி தான் ஓடும். நீங்கள் டிவியில் என்ன விரும்பி பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் இந்த டிவி வாங்கினதுனால எனக்கு கொடுத்தது ஒரு பொக்கே கொடுத்தாங்க, ஒரு கேக் கட் பண்ண சொன்னாங்க, ஒரு கோல்டு காயின் பார்த்தீங்களா, அடுத்து ஒரு வெப் கேமரா கொடுத்தாங்க. அதை இன்னும் நான் பேக் பண்ணி பேக்கிலேருந்து வெளியே எடுக்கலை. இது நம்ம கம்ப்யூட்டரில் நம்ம டிவிலே நல்லா மாட்டி வச்சுக்கலான்னு சொன்னாங்க. அதான் அவங்களே வந்து மாட்டி தருவதாக சொன்னாங்க. இதுதான் அந்த கிஃப்ட்டு, ஒரு கோல்டு காயின், வெப் கேமரா, ஒரு பொக்கே. அதுக்கப்புறம் ரெண்டாந்தேதி நான் டிவி வாங்கினேன், அதுக்குரிய பில்லை கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் வாங்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துட்டேன். வாங்கின டிவி அவங்க அழகாக மாட்டி தந்துட்டாங்க. பழைய டிவி ரிப்பேரே இல்லாமல் ஒன்பது வருஷம் ஓடிச்சு. இப்போ தான் ரிப்பேர் ஆச்சு. இது வாங்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சத்யாவுக்கு போங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி.